இன்றைக்கி aval kolukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து இடியப்ப மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இடியப்ப மாவு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லாட்டா கொழுக்கட்டை மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த கப்புக்கு மூணு கப்பு போட்டிருக்கேன் மாவு. இந்த கப்புக்கு ரெண்டு கப் அவல் எடுத்திருக்கேன். அவல் வந்து ஊற வச்சுட்டேன். தண்ணியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு கால் கப் சீனி, ஒரு கப் தேங்காய், இது வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது வந்து பட்டர் எடுத்திருக்கேன். பட்டரில் வந்து இருபது கிராம் எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் பட்டர் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லாட்டா நெய் வேணாலும் எடுத்துக்கலாம். முதல்ல இந்த மாவை பிசைகிறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணியை நல்லா மளமளன்னு கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மாவில் ஊற்றி பிசையலாம். இப்போ மாவில் இந்த சீனி போட்டுக்கிறேன். கால் கப் எடுத்திருக்கேன். உப்பும் போட்டால் தான் நல்லாயிருக்கும், அதனால் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு வந்து உப்பு டேஸ்ட் ரொம்ப தெரிய வேண்டாம், மைல்டாக தெரிஞ்சால் போதும். இந்த பட்டர் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போடுறேன். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இது சுடுதண்ணி ஊற்ற ஊற்ற கரைஞ்சிரும். இப்போ வந்து இந்த தேங்காய் இதெல்லாம் போட்டு பிசைஞ்சிடலாம். அவல் அவல்லாம் போட்டு இப்போது பிசைஞ்ச மாவில் இந்த மாதிரி லேசாக எண்ணெயோ நெய்யோ கொஞ்சம் தொட்டுக்கிட்டு பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுருங்க.
இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் தான் கொழுக்கட்டை அடு அடுக்கணும். அடுப்பு கூட வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுருங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்திருக்கும் அது. நீங்கள் இப்போ பத்து நிமிஷம் வேக வச்சிட்டிங்கன்னா வெந்துருச்சாலாம் பார்க்க வேண்டியதில்லை. அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருந்தீங்கன்னா வெந்துருச்சா அதில் வேகலையான்னு பார்க்கணும். பத்து நிமிஷம் வேக வச்சிருந்தாலும் கண்டிப்பாக வெந்திருக்கும். இப்போ சாஃப்டான aval kolukattai ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.